நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
என்னடி சுக்கி, உன் மாமியா இப்படி முறைச்சிக்கிட்டு நிக்கிறாவ? இ- இதை ஏமாத்திட்டு எப்படி தண்ணி கோரிட்டு போறது?
செத்த பொருடி, என்னதான் பண்றாவன்னு பார்க்கலாம்.
என்ன லட்சுமி அத்தை, என்ன இந்த பக்கம்? ஆடியாத்தி வெட்டெல்லாம் பலமால இருக்கு.
எதுக்கு வருவாங்களாம்? இல்ல கிணத்தடிக்கு எதுக்கு வருவாங்களான்னு கேட்டேன்.
எதுக்கு வருவாங்க நீங்களே சொல்லுங்களேன்.
இவளுக்கு கிட்ட பேச முடியுமா? சி போங்கடி அந்த பக்கம், எனக்கு வேற நேரம் ஆயிட்டு.
என்ன லட்சுமி அத்தை, கலெக்டருக்கு பிஏவா இருக்கீங்களோ? இல்ல ரொம்ப நேரம் ஆயிட்டுன்னு சொன்னீங்களே, அதான் கேட்டேன்.
ஆளும் மூஞ்சிகளையும் பாரு, காலங்கத்தால இவளுக கிட்ட வேற வாய் கொடுத்துக்கிட்டு. சேத்த பொறுங்க, நாங்க ஒரு குடம் தானே வச்சிருக்கோம், வேகமா இறச்சிட்டு போயிடுவோம். ஏட்டி என்ன வாய் கொழுப்புட்டி உனக்கு? இப்பதானே டி வந்த, ஒழுங்கு மரியாதையா பின்னாடி போய் நில்லுங்க சொல்லிட்டேன். நான் ரெண்டு குடத்தை இறச்சிட்டு தான் போவேன்.
ஆ அதையும் பார்க்கலாம். என்னடி உன் மாமியாக்காரி ரொம்ப பேசுறா?
பொருடி இவகளை இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. என்னடி முறைக்கிற? போங்கடி அந்த பக்கம். ஓ சொல்லுவீங்க சொல்லுவீங்க, தண்ணி நாங்க இறைச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க பிடிக்கணும்.
அப்படி சொல்லிட்டு என் சுக்கி.
கொன்னுடுவேன் சொல்லிட்டேன்.
ம் ம்.
புதுசா கிணத்தடிக்கெல்லாம் வந்திருக்கீங்க. ஏட்டி என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? கிணத்தடிக்கு தண்ணி இறைக்க வராம பாயை போட்டு படுத்து தூங்கவா வந்திருக்கேன்? போங்கடி அந்தால, நாங்க தண்ணி இறைச்சிட்டு தான் விடுவோம். என்ன பண்ணுவீங்க? ஏட்டி ராசாத்தி மாவளே, உனக்கு வாய் கொழுப்பு ஜாஸ்தி தாண்டி. நீ எல்லாம் வாக்கப்பட்டு போற வீட்டில் ஒழுங்கா கொடுத்து நடத்துவ? ஓ
வாக்கப்பட்டு போற வீடே ஓ வீடு தானே.
ஏட்டி பெரிய பொண்ணு வாயை மூடுட்டி.
என்ன இந்த ரெண்டு அரை மண்டலம் அம்மா கிட்ட நின்று கத்திக்கிட்டு இருக்காவ? போச்சு போச்சு, இன்னைக்கு இந்த சுக்கி என்ன பண்ண போறாளோ. சும்மாவே அம்மாவுக்கு இவளை பிடிக்காது. இதுல இப்ப சண்டை வேற போட்டுக்கிட்டு இருக்காளே சோடா புட்டி. இவளெல்லாம் என்னத்தை பண்ணி தொலைக்க.
ஏட்டி மரியாதை அந்த பக்கம் போயிருட்டி, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் தான் மொதல் வந்தேன், ரெண்டு குடத்தை இறைச்சிட்டு போகாம விட மாட்டேன். ஆ அதையும் பார்க்கலாம். வாயை பார்த்தியா இவளுக்கு? காது வரையும்ல கிளியுது. வாயாடி. ஆமா ஆமா, எங்களுக்கு மட்டும்தான் காது வாய் வரை இருக்கு, உங்களுக்கெல்லாம் இல்லை. வாயை பாரு வாயை.
அடியே சுக்கி,
ஏட்டி அங்க பாத்தியா, உன் ஆளு அங்க ஓரமா நின்று வேடிக்கையில பாக்கியான். நம்ம பொண்டாட்டி சண்டை போடுறாளேன்ற நினப்பு இருக்கா?
ஏட்டி பெரிய பொண்ணு அவைய அவங்க அம்மா. சரியா? ம் கொஞ்சம் வாயை மூடு.
நம்ம நிக்கிறத பார்த்துட்டாளோ? ஏம்மா
என்னல சோத்தை போட்டு கட்டில் எடுத்து வச்சிருக்கேன், தின்னுட்டு போல. என்னட்டி சிரிப்பு? ஒழுங்கா மரியாதையா தள்ளி போங்கடி, போனா போதுன்னு விட்டு தொலைக்கிறோம்.
ஆ ஏட்டி சுக்கி.
விடுட்டி போட்டும்.
அப்பாடி, ஒரு வழியா அந்த சுக்கி விட்டுட்டா. அம்மா நீ போமா, நான் வேணா தண்ணி எடுத்துட்டு வரேன்.
டேய் போடா நீ, நான் போனதுக்கப்புறம் அவளுகளுக்கு இறச்சி கொடுக்கறதுக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது. அன்னைக்கு அப்படிதானே பண்ண நீ? மாங்காவை பறிச்சுட்டு வீட்டுக்கு வாடானா பெரிய இவனாட்ட அவளுக்குள்ள பறிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்த.
எம்மா, நான் உனக்கு பத்து குடம் கூட இறச்சி தரேன் வாமா.
டேய் போடா, இங்க பாருட்டி, ஒழுங்கு மரியாதையா நகண்டு போய் சொல்லிட்டேன். முடியாது. என்ன பண்ணுவீங்க? இல்லை இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். வாயை பார்த்தியா வாயை அப்படியே காது வரையும் கிழியுது. இந்த பேசுகிற வாயை கிழிச்சிருவேன் பார்த்துக்கோ. ஓ, நீங்கள் கிழிக்கிற வரைக்கும் எங்கள் கையை புளியங்க பறிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, விட மாட்டாளுக போலயே.
இங்கே பாருங்க மாமியாரே, ஒழுங்கா சொல்லிட்டேன். மாமியாரா?
அடியை பேச்சு வாக்குல மாமியாருன்னு சொல்லிட்டடி.
போடி, யாருக்கு யாருடி மாமியாரு? நீங்க தான்.
அடியை சுக்கி.
ஆ, எனக்கு எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுமா.
அப்ப எதுக்குடா அவ அப்படி சொன்னா?
அவ தானே சொன்னா, என்கிட்ட கேட்டா?
ஏடி என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? வேற யாரா உன் மாவனத்தேன். டேய் என்னடா சிரிப்பு?
அடியாத்தி பேய்.
ம் உன்ன அவ என்னடா சொல்றா?
எனக்கு என்ன தெரியும்?
அங்க பாத்தியாடி அவனை வாயை பொத்திட்டியா?
பையன்தாங்கோழி பையன், இவனுக்கெல்லாம் லவ் வேண்டி கேட்குது. லவ்
அடியே சுக்கி, இப்படி மாட்டி விட்டுட்டியேடி.
நீ சொல்ற மாதிரி தெரியல. அதே
எம்மா, எனக்கு ஒன்றும் தெரியாது.
அதான் நான் பார்த்தேன். என் பிள்ளை அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். என்னடி அப்படியே திருப்பி விடுறியோ? அவன் பச்சை பிள்ளடி. ஆமா ஆமா, பால் புட்டியில பால் ஊற்றி கொடுங்க.
அடி பாவி, மானத்தை வாங்குறாளே.
அப்படியே ஒண்ணுமே தெரியாது. உங்க அம்மாவே என் கூட பேசுனது சுத்துனது எதுவுமே தெரியாது. ஆ ஆ பச்சை பிள்ளை. அது மட்டுமா செஞ்சியா? என்னடி பண்ணியா? ஐயோ அடி வயிற்றுல புளிய கரைக்கிறாளே. அடைராம், என்னடா பண்ணி தொலைச்ச?
அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணலம்மா.
எப்ப பார்த்தாலும் தோட்டத்துக்கு வா தோட்டத்துக்கு வான்னு சொல்லிக்கிட்டே நச்சரிப்பியான். ஷோ அப்பா, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேனே.
அடியே மூஞ்சிய பாத்தியா? அங்க பயத்துல நடுங்குது. ஆனா அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மட்டும் பாத்தியா மாற மாட்டேங்கி.
ஆமாட்டி பெரிய பொண்ணு.
இனி கொஞ்ச நேரம் இருந்தோம் இவ எல்லாத்தையும் சொல்லி நம்மள அடி வாங்க வச்சிருவா. டேய் ராம், எஸ்கேப் ஆயிருடா.
இப்ப என்னத்துக்கு சிரிக்கிறவ? உங்க மாவேன் அதே நீங்க பெத்தவ தங்க மாவேன். இதை பத்தி சொன்னதும் ஓடிட்டியான். ஏட்டி என் மாவனை பார்த்து சிரிக்கிற? உனக்கு இருக்குட்டி, தண்ணியை வேணாம் ஒன்றும் வேணாம், போங்கட்டி எங்கிட்டு. என் மாமியாரே, நான் சும்மாதான் சொன்னேன். வாங்க வாங்க, இந்த குடத்தோட சேர்த்து உங்க ரெண்டு குடத்தையும் நானே இறச்சி தரேன். ராசாத்தி பெத்த மகன் நல்லவதேன். ஊதாரி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கவன இவளாலதையும் திருத்த முடியும். பண்ணதுலேயே ஒரு நல்ல வேலை இதைத்தையும் பண்ணியிருக்கியான். ஒன்றும் வேணாட்டி, உங்க குடத்தை நெப்பிட்டு போங்க.
ஏடி சுக்கி, இவக இவ்வளவு வேகமா போறத பார்த்தா ராம் இன்னைக்கு செத்தாண்டி.
போட்டும் போட்டும் பாய பிள்ளை, என்னை ஏமாத்தினியா பாரு வாரேன்னு. அவனுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயுந்தே வேணும்.
ஆனாலும் ராம் பாவுண்டி, இப்படி போட்டு விட்டுட்டியே.
அட போட்டி.
டி சுக்கி, மலர கூப்பிட்டா அவங்க வீட்டில் விடுவாங்களா?
தெரியலையடி பெரிய பொண்ணு. ஏட்டி மலரு மலரு
எங்கடி இன்னும் காணோம். நமக்கு வேற நேரமாயிட்டே போகுது. வேறசா வீட்டுக்கு வேற போகணும்.
பொருடி வந்துருவா. ஏட்டி மலரு மலரு, யாரு இது இந்நேரத்துல வந்து சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்காவ? அட சுக்கி பெரிய பொண்ணு, இன்னும் டீ இந்நேரம் வந்திருக்கீங்க. ஏட்டி நம்ம ஊர்ல திருவிழா நடக்க போது தெரியுமா தெரியாதா? ஆ அதெல்லாம் தெரியும் டீ. காப்பு கிட்ட போறாங்கடி, வாடி போலாம். இப்போ வா. ஆமா ஆமா, அது வந்துடி சுக்கி. ஏட்டி என்னடி இழுக்கிறவ? எப்பயும் நீதான் வந்து எங்களை கூப்பிடுவ, என்ன பண்றது? இப்பதான் குடிசையை மறந்து பங்களாவுக்கு வந்தாச்சே, அதே நாங்க வந்தோம். ஏட்டி அப்படிலாம் இல்லை, சரி வாங்க போலாம்.
ஏ என்னடி பொசுக்குன்னு சொல்லிவிட்டா? அந்த ஆள்கிட்ட போய் சொல்லிட்டு வாயேன்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவ, வா போலாம். இல்லட்டி அவங்க உன்னை தேடுனா? அதையும் சொல்கிறேன் டி, அதெல்லாம் ஒன்றும் தேட மாட்டாவ, வா போலாம். எனக்கும் சிவாவை பார்க்கணும் போலதே இருக்கு. அடி பாவி, காப்பு கட்ட போலான்னு சொன்னா சிவாவை பார்க்கணும்ல சொல்றா. இதெல்லாம் நல்லா இல்ல டி. ஏட்டி சும்மா இரு, இந்த சாக்கிலையாவது அவங்கள பார்த்துக்கிறேன். ஏட்டி உனக்கு ஒன்று தெரியுமா? என்ன? உன் அம்மா அண்ணன் அண்ணி எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. எங்க அத்தை வீட்லையா? ஆமா ஆமா, வாங்கட்டி இப்பயே போகலாம். எனக்கும் அவங்கள பார்க்கணும் போலதே இருக்கு. என்ன டீ சொல்ற? இந்த பாவி பயலுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு எங்க ரெண்டு பேரையும் குழி தோண்டி புதைச்சிருவியாண்டி. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிடுவேன். நீ பாப்ப, ஆனா நாங்க பார்க்கணுமே. சும்மா வளவளன்னு பேசிட்டு கிடக்காதேடி. வாங்க வாங்க சட்டு புட்டுன்னு போகலாம்.
ஏண்டி சுக்கி, நம்ம இங்க வந்து பெரிய தப்பு பண்ணிட்டோமோடி.
அதை தாண்டி நானும் நினைக்கேன், இவ போற வேகத்தை பார்த்தா எனக்கு பயமா இருக்குடி.
ஏடி சுக்கி, எனக்கு என்னமோ பயமா இருக்குடி.
எனக்கு மட்டும் அத்தை அத்தை அம்மா அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க? என்கிட்ட பேசக்கூட மாட்டீங்களா? ஏட்டி சுக்கி, அவளை கூட்டிட்டு கிளம்புங்க டி. என்ன வெளியே ஒரே சத்தமா கேக்கு? அட மலரு, வாமா மலரு, எப்படி இருக்க? ம் கமலா என்னாச்சு? ஏன் இந்த பக்கம் திரும்பி நிக்க? உன் பொண்ணு பார்க்கணும்னு சொன்னியே, இங்க பாரேன். ஒன்றும் வேணாம் சிவகாமி, இங்க இருந்து அவளை போக சொல்லு. அம்மா இங்க பாருங்கக்கா, அவ நம்ம பொண்ணு. அவ இல்லாதப்ப நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு மட்டுமே தெரியும். பிள்ளைய பாருங்கக்கா. அது அது வந்து சிவகாமி நம்ம கிட்ட பேச போய் அவளுக்கு தான் பிரச்சனை வரும். அந்த பண்ணையாரை பத்தி உனக்கு தெரியாது சிவகாமி. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அம்மா மலரு, என் செல்லம், என் தங்கம், அம்மா என்னை விட்டுட்டேங்கல்ல? அப்படி இல்லட்டி அம்மா, அண்ணே மைனி இப்போதான் கோயிலுக்கு போனாங்கம்மா. அத்தை அவத ஆ அவன் மேலதான் இருக்கான். நீ வந்தது தெரியாதுல, இல்லைன்னா பயப்பிள்ள இன்ன வரைக்குமா மேலே இருக்க போது குதிச்சுக்கிட்டு ஓடி வந்துடாது. ஐயட்டி மலரு கிளம்பலாட்டி, செத்த பொறுங்கட்டி, என்கிட்டயாவது முதைய சொல்லியிருக்கலாம்ல. அம்மா மலரு, நடந்தது நடந்து போச்சு, திரும்பவும் ஏமா? இல்லத்த, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அந்த வீட்லயும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டி இருக்கு. எனக்கு பயமா இருக்குத்த.
உங்க எல்லாத்தையும் விட்டு என்ன பிரிச்சிருவானோன்னு ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுமா, அவன் சிவா இருக்கானே. ஏட்டி அந்த மாதிரிலாம் நடக்குமா? அதான் நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல டி, அப்புறம் என்ன உனக்கு? அப்படி இல்லை டி சுக்கி, மலரு எல்லாம் என்னாலதாம்மா, என்னை மன்னிச்சிருமா. இத்தனை வருஷம் வராதவன் இப்போ வரப்போறானான்னு கொஞ்சம் நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். ஆனால் பாவி பையன் இப்படி வருவியான்னு எனக்கு என்ன தெரியும்? கடைசியில் என் பிள்ளையெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டியா? சரி விடுங்க. ஆமா மலரு, வீட்டில் சொல்லிட்டு வந்தியா? இல்லத்த, சுக்கியும் பெரிய பொண்ணும் அம்மா அண்ணி மைனி எல்லாம் இங்கே இருக்கிறதா சொன்னாவ, அதான் இவங்களை பார்க்கணுமேனு வந்துட்டேன். ஐயோ ஐயோ, அந்த பாவி பையன் என்னால் தேட ஆரம்பிச்சிருப்பானே. அதெல்லாம் அம்மா சமாளிச்சுப்பாங்க. என்னம்மா சொன்ன? ஆ அது அது வந்து அம்மா சமாளிச்சுப்பாங்கன்னு. அம்மா ஏட்டி மலரு போலாண்டி. அட இருங்களேம்மா, சூடு தண்ணியை காலில் ஊற்றிக்கிட்டு பறக்கிற ஆளுக.
என்னடி இப்படி சொல்றாவ?
நான் போய் சிவாவை கீழே வர சொல்கிறேன். ஆ அத்தை, இல்லை இல்லை வேணாம். ஏமா? இல்லத்த, அவங்கள போய் நானே பார்க்கேன். ம் சரிம்மா. ஏட்டி மலரு, ஏ ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசிட்டு வந்துடுறேன். எது நீயா? அதெல்லாம் முடியாதுன்னு டி, ஒழுங்கா வந்துரு பார்த்துக்கோ சொல்லிட்டேன். அப்புறம் நான் அழுதுருவேண்டி. ஏண்டி இப்படி படுத்துறீங்க? அதே வீடு வரை வந்துட்டோம்ல, ஒரு வாட்டி பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேனே. அதெல்லாம் முடியாது, நீ முத கிளம்பு, எங்களுக்கு பயமா இருக்குடி. சரிம்மா மலரு, நீ கிளம்பு. அவளுக்கு சொல்றதும் கரெக்டு தானே. இந்நேரம் அந்த பயபுள்ள தேட ஆரம்பிச்சிருப்பியா. நீ கிளம்புமா. ஆ அது அது வந்துமா. அட மலரு, கோவிலுக்கு தானே போற, நீ போ, சிவாவை வர சொல்றேன். ஆ சரித்த, வாங்கட்டி போலாம். எரும மாடுகளா. ஆ நீ பேசுவடி பேசுவ, நாங்கெல்லாம் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அதானே பேச்ச பாத்தியா இவளுக்கு கொழுப்படுத்தவ.
உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் போகிறோம் டி. நானும் சிவாவை பார்க்காம வர போகிறதில்ல டி.
ஏன்டி உன்னை பிச்சு புடுவேன் பிச்சு.
அட போங்கடி அத்தை, இவளுக இப்படிதான் பேசுவாளுக, நீங்கள் அவங்கள வர சொல்லுங்க. ம் அவனுக்கு நானு அம்மா, இவளுக்கு நானு அத்தை, அப்படியா நடக்குது இங்க? என்ன வேலையெல்லாம் பார்க்க சொல்கிறாளுக என்னத்த? ஆ சரி மருமவளே, நீ போ, பின்னாடியே வருவியான். ஆ சரித்த. ஏட்டி மலரு மலரு எங்கே போனா? இங்கே தானே நின்றுக்கிட்டு இருந்தாவ. அடியே மலரு, இப்போ பார்க்கும்போது இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தா, அதுக்குள்ளே எங்கே போயிருப்பா? ஐயோ இவ எங்கே போனான்னு தெரியலையே. இவங்களுக்கு வேற தெரிஞ்சிச்சுன்னா என்னை கொன்னே போட்டுருவாங்க. ஏன் மலரு எங்கடி போன? அம்மாடி மலரு, ஐயோ எங்கே தேடியும் காணலையே. இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சா நம்மளை கொன்னே போட்டுருவான். மலரு மலரு.
ஏய் சும்மா சும்மா ஏன்டி கத்திக்கிட்டு இருக்கவ? என்னடி பிரச்சனை உனக்கு?
எங்க மலரு பொண்ணை காணங்க.
பொண்ணா காணலையா? இங்க தானடி இருந்தா, எங்கடி போனா? பொண்ணை பாக்குறத விட உனக்கு என்னடி வேலை? இப்போ பத்து நிமிஷத்துல என் பொண்ணு இங்க இருக்கணும்.
எங்க கொலக்கட்டை கேட்டான்னு செய்ய போனேன், இங்கன தான் நின்றுக்கிட்டு இருந்தா. வந்து பார்த்தா காணலைங்க.
என்னடி லூசு மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு நிக்க? போடி போய் அந்த பக்கம் தேடி பாருடி.
ம் சரிங்க.
இங்க நான் நின்றுகிட்டு இருந்தவ எங்க போயிருப்பா? ஆ மலரு, ஒரு பொண்ணா ஒழுங்கா பாத்துக்க தெரியல. ஏய் மணி, மணி. ஆ சொல்லுங்கய்யா. இன்னும் பத்து நிமிஷத்துல என் பொண்ணு என் வீட்டுல இருக்கணும். என்ன இவன் ஒரு லூசு பயலா இருப்பானோ? அவ வீட்டுல தானே இருக்கா, வேற எங்க போவா? என்னடா? ஆ ஐயா, சின்னம்மா உள்ள தானே இருக்காங்க. டேய் மட பயலே, ஒன்னா காணல. என்னங்கய்யா சொல்றீங்க? சின்னம்மாவை காணாமா? நீங்க கவலைப்படாதீங்க, இன்னும் பத்தே நிமிஷத்துல மலரு இந்த வீட்டுல இருப்பாங்க. டேய் மணி, என் பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அவளை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியது உன்னோட பொறுப்பு. அதை நான் பார்த்துக்கிடுவேன், நீங்க கவலைப்படாதீங்க. சின்னம்மாவை பத்திரமா கூட்டிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. எங்க போயிருப்பா? ஒருவேளை சிவாவை தேடி போயிருப்பாளோ? அங்க போய் பார்க்கலாம். ஐயோ மலரு, என் பொண்ணை பார்க்காம என்னால இருந்துக்கிட முடியாது. என் பொண்ணு வேணும்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக.